நிறைய பேர்த்துக்கு பாத்தீங்க அப்படின்னா யூரின் போகும்போது, மோஷன் போகும்போது கர்ப்பப்பை வந்து அஹ், கர்ப்பப்பை வாய் வழியா வெளியில வருது அப்படிங்கிறது ஒரு நிறைய பிரச்சனை. இதனால அவங்களுடைய அடுத்த கட்ட முயற்சி அப்படின்னா ஆப்ரேஷன், அதுதான் வந்து அறுவை சிகிச்சை பண்ணி அந்த கர்ப்பப்பையை வந்து வெளியில எடுத்துடுறாங்க. இதுக்கு தீர்வு காண முடியுமா?
நிச்சயமா, கண்டிப்பா. கர்ப்பப்பைக்கான கீழே இறங்கிடுச்சு அப்படின்னா அதுக்குண்டான வர்ம புள்ளிகள் இருக்கு. இந்த வர்ம புள்ளியை இயக்கும் பட்சத்துல தானா ஆட்டோமேட்டிக்காவே அந்த கர்ப்பப்பை வந்து மேலே ஏறிடும். அது வந்து நிறைய ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. நிறைய பெண்கள் என்கிட்ட வந்து அதை சரி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏன் வருதுன்னா ரொம்ப இது என்ன சொல்றது, சைடு எஃபெக்ட்ஸ் தான் நம்ம சொல்ல முடியும். இப்ப நிறைய பேர் வந்து அந்த வயிறு காட்டவே மாட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. இப்ப நிறைய டெலிவரிஸ் பார்த்தோம்னா நார்மல் டெலிவரிஸ் நடக்கிறது இல்ல, ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த வயிறு காட்டுறது இல்ல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த கர்ப்பப்பை வந்து சுருங்கி தானா உள்ள போகும். அந்த கண்டென்ட்கான டைம் நம்ம எடுக்கிறது இல்ல, நம்ம ஈஸியா விட்டுடுறோம். இதனால வந்து வயிறு பல்ஜ் ஆயிருது. வேற சில நிறைய டேப்லெட்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம எடுக்கிறதுனால சைடு எஃபெக்ட்ஸ்னால நமக்கு இது மாதிரி கர்ப்பப்பை இறங்குது.